வணக்கம். செல்வகுமாரின் விளக்க ஆய்வறிக்கை. உங்கள் ஏரி குளங்களையும் நிரப்பும், நிரம்பும், நிரம்பி வழிக்கும், நிரம்பி வழியும். குழப்பம் போக்கும் ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் எட்டு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை பதிவு. இந்த பதிவு செய்ய முக்கிய காரணம் என்னன்னா, முதல் அறிக்கை பதிவு செய்து முடித்த உடனேயே அந்த தொலைக்காட்சியில் பார்த்தேன், அது ஃபெஞ்சல் புயல் வழித்தடத்தில் போகிறது என்கிறார்கள். ஆக நீங்கள் சொல்வது போல் அமையாது போல் தெரிகிறதே, மீண்டும் வட மாவட்டங்களுக்குமே மழைப்பொழிவை கொடுக்குமோ? இது ராமநாதபுரத்திற்கு மழைப்பொழிவு கொடுக்காது போல் தெரிகிறதே, திருநெல்வேலிக்கும் விருதுநகருக்கும் தூத்துக்குடிக்கும் மழைப்பொழிவு கொடுப்பதாக தெரியவில்லையே, பொள்ளாச்சி உடுமலைப்பேட்டை திண்டுக்கலுக்கு மழைப்பொழிவு கொடுக்கும் என்று எங்களுக்கு நம்பிக்கை இல்லையே. இப்படி ஊட அதாவது தொலைக்காட்சிகளிலே வழித்தடங்களை மாற்றி அறிவிக்கிறார்களே, எங்களுக்கு பெய்யுமா? வயல்கள் காய்கிறது, மழை பொழிந்து விடுமா? எங்களுடைய ஆதங்கத்தை, எங்களுடைய பிரச்சனையை தீர்த்து விடுங்கள் என்று வேதனை குரல்கள். எல்லா அறிக்கையிலையும் தெளிவாக சொல்லியிருக்கோம். என்ன சொல்லியிருக்கோம்? ஓகே, அவர்கள் சொல்வதாகவே இருக்கட்டும், பெண்கள் புயல் வழியிலேயே போகட்டும், அந்த வழியா போயிடும் நான் சொல்லியிருக்கோம். அந்த வழியில் வருகிறது என்று தான் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். வரட்டும். அதை விட இன்னும் தெற்கே தான் வந்தது, அந்த வழி இல்லை, அதை விட தெற்கே தான் பெஞ்சல் புயல் வந்துச்சு, இன்னும் கொஞ்சம் வடக்கே போகிறது, போகட்டும். எங்கே வரும் என்று சொல்லி இருக்கிறோம்? வட இலங்கை. அடுத்தது எங்கே? டெல்டா மாவட்டங்களை ஒட்டி. அடுத்தது பாக் ஜலசந்தி. அடுத்தது ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் இடை இடைப்பட்ட அந்த மன்னார் வளைகுடாவின் வடக்கு பகுதி, மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், இந்த வழித்தடத்தில் தான் அமையும். எதுக்கு போட்டு குழப்பம்?
தயவு செய்து சொல்கிறேன், அறிக்கையை கூர்ந்து கேளுங்கள். சரி சார், என்ன சார் கரையை கிடக்குன்னு சொன்னீங்க, உடுமலைப்பேட்டை வழியா வரும்னு நினைச்சோம், திண்டுக்கல் வழியா வரும்னு நினைச்சோம், நீங்க என்ன சார் தூத்துக்குடி வழியா போகுங்கிறீங்க, அப்புறம் எப்படி சார் எங்களுக்கு மழை கொடுக்கும்? கொடுக்கும். ஒரு நிகழ்வு இல்லை, நாலு நிகழ்வு இருக்கு. பதினோராம் தேதியே உங்களுக்கு மழை பொழிவை கொடுத்துறாது. நல்லா புரிஞ்சுக்குங்க, எந்த நிகழ்வு எப்பொழுது யாருக்கென்று. முப்பதாம் தேதிக்குள் உங்களுடைய ஏரி குளங்கள் நிரம்பும். அவ்வளவு நாள் கூட நான் எடுத்துக்கொள்ளவில்லை. இருபதாம் தேதிக்குள் ஏரி குளங்கள் நிரம்பும். நிரம்பிய ஏரியை உடைப்பு ஏற்படுத்தி விடாமல், உடைப்பு ஏற்பட்டு விடாமல் எறும்பு துளைகளையும் அடைத்து வையுங்கள். அதை தான் நான் சொல்லலாம். அப்புறம் எதுக்குங்க உங்களுக்கு கவலை? ஏங்க மழை வந்து ஒரு சென்டிமீட்டராவது பெய்யுமான்னு கேட்குறீங்களே, நான் சொல்றது பாதிக்கும் மழைன்னு சொல்றேன். இன்சூரன்ஸ் கட்டுங்கன்னு பதினஞ்சாம் தேதி போன மாதமே இன்சூரன்ஸை கட்டுங்க இன்சூரன்ஸை கட்டுங்கன்னு இன்சூரன்ஸ் தேதி முடிய போகுதுன்னு சொல்லிட்டே இருந்தேன். இப்போ போய் மழை பெய்யுமான்னு கேட்குறீங்களே, வறட்சி வரப்போகுதுன்னா நம்ம இன்சூரன்ஸ் கட்ட சொன்னேன். பாதிக்கும் மழைப்பொழிவு இருக்க போகிறது என்று சொல்லி தான் இன்சூரன்ஸ் கட்ட சொன்னோம். ஆகவே தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள், மழை பெய்யாமல் பொய்த்து விட்டு போய்விடாது. மழை பொழியும், பொய்க்காது, பொய்க்காது, பொழியும் பொழியும் பொழியும், நிரம்பும் நிரப்பும், வழிந்தோடவும் செய்யும். நீங்கள் சிறு துளைகளை கண்டு அதற்கு முன்னெச்சரிக்கை எடுக்காவிட்டால் உடைப்பும் எடுக்கும். போதுமா? நிறைய பேர் சொல்றாங்க, சார் வரட்டு சார், எங்களுக்கு ஒன்றும் உடைப்பு எடுக்காது சார், எங்க ஊர் மேடு சார், எங்க ஊரெல்லாம் எவ்வளவு வெள்ளம் வந்தாலும் தாங்கும் சார். கிருஷ்ணகிரி மாவட்டத்தை நான் ஏற்கனவே உதாரணம் காட்டினேன். ஊத்தங்கரை தமிழ்நாட்டிலேயே மிக உயர்ந்த பீடபூமி அது. தக்கான பீடபூமியில தமிழ்நாட்டின் வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய தக்கான பீடபூமியோட தெற்கு பகுதி, மலைகளோட சரிவு தொடங்கும் இடம் கிருஷ்ணகிரி, உச்சபட்ச மேடு. அங்கே ஊத்தங்கரையில் கொட்டியது, வாகனங்களை அடித்து சென்றது. ஆக இதெல்லாம் எதற்கு சொல்றோம்? அச்ச உணர்வை ஏற்படுத்தும் இல்ல. முதல் அறிக்கை போட்டதுமே எங்களுக்கு மழை வராது போல இருக்குன்னு சொல்லி அவ்வளவு கைபேசி அழைப்புகள். ஒரு அழைப்பு வந்தால் பரவாயில்லை, ஒரே அழைப்பு கைபேசியில் பதிவு செய்ய முடியாத அளவிற்கு அழைப்புகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்குது.
நல்லா புரிஞ்சுங்க உங்களுக்கு எப்ப மழைன்னு. உடுமலைப்பேட்டை, திருப்பூர், கோயம்புத்தூர், கரூர், திண்டுக்கல், ஈரோடு, திண்டுக்கல் குறிப்பாக புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி தென் மற்றும் விருதுநகர், இன்னும் வேற எங்கெங்கெல்லாம் மழை பெய்யலோ எல்லா மாவட்டத்தையும் கவனிச்சிங்க எந்தெந்த எப்போன்னு. நான் சொல்வது வந்து மழை பெய்யுதுன்னு சொல்லிட்டு இருக்கேன், முன்னெச்சரிக்கை எடுங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்க பெய்யுமான்னு கேட்டுட்டு இருக்கீங்க. சம்பந்தமே இல்லாத வேறு கேள்விகளாக இருக்கிறது. உங்களுக்கு தேவை தயவு செய்து பொறுமை. பதினோராம் தேதி வரைக்கும் பொறுமையா இருந்த பத்தாது. பதினோராம் தேதி எங்க மழை பெய்யும்? டெல்டா மாவட்டங்களில் தொடங்கும், வடகடலோரம் பொழிய தொடங்கும். பதினோராம் தேதி வடகடலோரம் டெல்டா. பதினோராம் தேதி மாலைக்கு மேலதான் உள் மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள், வட டெல்டா மாவட்டங்கள். பிறகு பன்னிரெண்டாம் தேதி வட உள் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் தீவிரம். பன்னிரெண்டாம் தேதி தீவிரம். பதிமூன்றாம் தேதி தென் மாவட்டங்கள். ஏன்? அப்பதான் மன்னார் வளைகுடாக்குள்ள நுழைய போகும். பாக்ஜல பாக்ஜலசந்திலிருந்து ராமநாதபுரம் மாவட்ட கரையோரம் வழி தூத்துக்குடி மாவட்டம் வழி கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு நெருக்கமாக போகும். அங்க வந்து தான் நம்ம சொல்றேன் மேற்கு நோக்கி போகுமா கிழக்கு நோக்கி திரும்புமான்னு சொல்லிட்டு இருக்கேன். அடுத்த நிகழ்வு நெருங்கி வந்து விட்டால் அதோட போய் இணைவதற்கு கிழக்கு நோக்கி போய்விடும். அடுத்த நிகழ்வு அது இதை ஈர்க்கும் சக்தி இல்லாமல், ஈர்க்கும் சக்தி இல்லாமல் இல்லை, தொடர்பை இல்லாமல் இருந்தால் அது மேற்கு நோக்கி போயிட்டா அது திரும்பி வந்துடும். அப்படித்தான் இருக்கும். ஆக மன்னார் வளைகுடாவில் அமைந்தால் எல்லோருக்கும் பெய்யும் மழை. மரியாதைக்குரிய ரமணன் சார் அடிக்கடி உங்களுக்கு எல்லாம் சொல்லியிருப்பாங்க ஒரு ஃபார்முலா, மன்னார் வளைகுடாவில் அமைந்தால் தமிழ்நாடு முழுவதும் மழை தரும் என்று. அதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. மேற்கு தொடர்ச்சி மலை வரை எட்டக்கூடிய மழை. முதலிலே வடகடலோரம் ஏற்கனவே வெள்ளம் பாதித்த பகுதிகளுக்கு அச்ச உணர்வை ஏற்படுத்தக்கூடாது என்பதற்காக நான் இந்த அறிக்கையே சொல்ல வேண்டாம், மழை வர்றதையே சொல்ல வேண்டாம், பாவ மக்கள் அச்சப்படுகிறார் என்று நினைத்துக் கொண்டிருந்தால் ஒரு அறிக்கைக்கு, ரெண்டு அறிக்கைக்கு, மூணு அறிக்கைக்கு வரப்போகிற மழை பற்றி சொல்லி சொல்லி தென் மாவட்டங்களுக்கு நான் மழை பெய்ய போகிறது என்ற உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் கொடுக்கும் அதே வேளையில வட மாவட்டங்களுக்கு அச்சத்தையும் பீதியையும் ஏற்படுத்துகிறது. எனக்கு வேதனை அளிக்கிறது. முதல்ல புரிஞ்சுக்குங்க. ஒரு முறை சொன்னால் புரிந்து கொண்டு அமைதியாக இருக்க வேண்டும். மழை பெய்ய போகிறது என்றால் அந்த செய்தியை இந்த செய்தியையும் பார்த்துட்டு குழம்பிக் கொள்வது, உங்களை கெடுத்துக் கொள்வது மட்டுமல்லாமல் குடும்பத்தை, குழந்தைகளை கெடுப்பது, உலகத்தை கெடுப்பது, என்னையும் கெடுப்பது, கைபேசியில் அழைப்பது. ஆகவே கண்டிப்பாக பதிமூன்றாம் தேதி எல்லா மாவட்டங்களுக்கும் பெஞ்சிடும். பன்னெண்டாம் தேதி மத்திய மாவட்டம், உள் மாவட்டம் பதிமூணாம் தேதி, பதினாலாம் தேதி வரை, பதினாலாம் தேதி கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, பதினாலாம் தேதி தான் கன்னியாகுமரி மாவட்டத்து வரைக்கும் வரும். அப்போ முதல் சுற்றிலே உங்களுக்கு ஏரி குளங்களை நிரப்பாமல் பல மாவட்டங்கள் இருக்கும். அதே நேரத்தில் கடலோர மாவட்டங்கள் பல இடங்களில் சிறிய ஏரி குளம்லாம் நிரம்பிடும் முதல் சுற்றிலேயே பதினா பதினொன்னுலேருந்து பதினாலாம் தேதிக்குள்ள. அடுத்தது பதினஞ்சாம் தேதி இடைவெளி விட்டுருக்கோம். அப்போ கடலில் வந்துட்டு இருக்கோம், பேசுபொருளாக இருக்கும். மழை தான் இடைவெளி, நிகழ்வுக்கு இடைவெளி இல்லை. ஒரு ஒரு நிகழ்வு கடந்து போய் கொண்டிருக்கும், இன்னொரு நிகழ்வு தொடுவதற்கே, கரையை தொடுவதற்கு ஒரு நாள் இடைவெளி, அவ்வளவுதான். இரண்டும் கரை கரையை தொடுவதற்கு கொஞ்சம் தாமதம். பதினஞ்சாம் தேதி இடைவெளி கொடுத்து பதினாறாம் தேதி தொற்றும். அது எழுபத்தி ஐந்து சதவீத மாவட்டங்கள் ஏரி குளங்களை நிரப்பும். அதுக்கு தான் சொன்னேன் சார், இந்த இருபத்தஞ்சு சதவீதம் எங்க மாவட்டமானு கேட்டுப்பீங்கன்னு. நான் வந்து நிரப்புன்னு சொன்னது எழுபத்தஞ்சு சதவீதம். பாதி ஏரி முக்கால் ஏரி நிரம்புறது, வழிந்தோடாமல் இருப்பது மீதம் இருக்கக்கூடிய இருபத்தஞ்சு சதவீதம். அடுத்த நிகழ்வு வருது பார்த்தீங்களா, இருபத்தி ஒன்னாம் தேதியிலிருந்து இருபத்தி நாலாம் தேதி அந்த வழிந்தோடக்கூடிய அளவிற்கு நிரப்பக்கூடியது அடுத்த நிகழ்வு. பல இடங்களும் உடைப்பும் கூட ஏற்படும். சார் எதுக்கு சார் சொல்றீங்கன்னா, ஏன் சார் பீதியை கிளப்புறீங்க ஒருத்தர்? சார் உண்மை, என்னை எனக்கு வந்து மழை இல்லைன்னு கால் பண்றவங்க, சந்தேக பார்வையில் பார்க்குறவங்க வந்து எண்பது சதவீதம் பேர் இருக்காங்க. நாலஞ்சு மாவட்டத்தில் வெள்ளம் பாதித்திருந்து அவர்கள் பீதியில் இருக்காங்க, அச்சத்தில் இருக்காங்க. ஆனால் ஒன்றே ஒன்று புரிஞ்சுங்க, அடுத்த மழை கட கடந்த மழை பெய்தது போல் உங்களுக்கு பெய்யாது. அடுத்தடுத்த மழை பொழிவின் சுற்றுக்கள் நான்குமே டெல்டா, தென் மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், பெய்யாத மாவட்டங்களுக்கும். ஆனால் முதல் வரக்கூடிய நிகழ்வு ரெண்டாவது வரக்கூடிய நிகழ்வு கொஞ்சம் பெய்யும். ஆனால் கொஞ்சம் முன்னெச்சரிக்கை அங்கேயும் தேவைதான். ஆனால் அச்சம் பீதி இல்லாமல் முன்னெச்சரிக்கை உள்ளதை வருவதை சொல்கிறேன். அச்சம் பீதி ஏற்படுவதற்காக சொல்லவில்லை, முன்னெச்சரிக்கை எடுப்பதற்காக சொல்கிறேன். அதாவது வடிகால் வசதிகளை சரி செய்து கொள்ளுதல் மற்றும் ஏரி குளங்களின் கரைகளை பலப்படுத்துதல், ஏரி குளங்கள் கரைகளில் இல்லாமல் இருத்தல், முன்னெச்சரிக்கையுடன் இருத்தல், இவற்றிற்கு தான் நாம் சொல்கிறது எல்லாமே. கால்நடைகள், நாய்கள், நாய்க்குட்டிகள், அனைத்து உயிர்களுக்கும் இன்பம் பயக்க வேண்டுமென்றால் முன்னெச்சரிக்கை தேவை என்பதுதான் நாம் இப்பொழுது ஆய்வறிக்கை. ஆகவே பொய்த்து விடுமோ என்ற சந்தேக பார்வையை தூக்கி எறிந்துவிட்டு பொழிய போகிற மழைக்கு முன்னெச்சரிக்கை எடுக்க வேண்டிய நிலையில் இருக்க வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது பொய்த்து விடுமா பொய்த்து விடுமா என்று புலம்பாதீர். தயவு செய்து இருகரம் கூப்பி இந்த அறிக்கையை நிறைவு செய்கிறேன். நன்றி.